கள ஆய்வினுடைய நோக்கமே 2026 மிகப்பெரிய வெற்றியை பெற்று மீண்டும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய ஆட்சியை, புரட்சித் தலைவி அம்மாவுடைய ஆட்சியை எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் தலைமையில் முதலமைச்சர் ஆக்குவதுதான் இந்த கள ஆய்வினுடைய நோக்கம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். தனிப்பட்ட கொலைகளெல்லாம் சட்டம் ஒழுங்காக பார்க்கக்கூடாது என்பது வயது முதிர்வின் காரணமாக அந்த கருத்தை சொல்லுகிறார். ஒரு பொது இடத்திலே, மக்கள் நடமாடுகின்ற இடத்திலே ஒருவன் வந்து வெட்டுகிறான் என்று சொன்னால் அவனுக்கு இந்த சட்டம் ஒழுங்கின் மீது எவ்வளவு அவநம்பிக்கை ஏற்பட்டிருக்க வேண்டும். இங்கே வெட்டினாலும் கேட்பதற்கு ஆள் இல்லை என்ற மனநிலையில் அவன் வந்துவிட்ட காரணத்தினால்தான் அவன் வெட்டுகிறான். அந்த மனநிலை இல்லாமல் அவன் பயப்படக்கூடிய நிலையிலே அவன் இருந்திருந்தால் நிச்சயமாக அவன் வெட்டியிருக்க மாட்டான். இதே நிகழ்ச்சி எங்களுடைய போற்றுதலுக்குரிய எடப்பாடியார் முதலமைச்சராகின்ற பொழுது இது போன்ற வன்முறைகள் நடந்ததா என்பதை திரு SR பாரதி அவர்களை நான் கேட்க விரும்புகிறேன். கூட்டணி காலம் முழுவதும் கனியும். இந்த ஆய்வுக் கூட்டத்தை என்பது பொறுத்தவரையில் எங்களுடைய தொண்டர்களை வேகப்படுத்துவதற்கும் அவர்களுக்கு உற்சாகப்படுத்துவதற்காகத்தான் இந்த ஆய்வுக் கூட்டம். கேள்வி அவருக்கு சொல்ல வேண்டிய பதில் அவசியம் இல்லை. ஆனாலும் கூட சொல்லக்கூடிய அளவிலே ஒரு அவர் கேள்வி கேட்டிருக்கிறார். அவர் சொல்லியிருக்கிறார் என்னன்னா, உதயநிதி ஸ்டாலின் இளைஞர், அண்ணாமலை இளைஞர், விஜய் இளைஞர். உதயநிதி ஸ்டாலின் என்பவர் யார்? வாரிசு அரசியல். தாத்தா, அப்பன், மகன், வாரிசு அரசியல். தியாகம் செய்து அந்த இளைஞர் அந்த இடத்திற்கு வரவில்லை. அண்ணாமலை என்பவர் யார்? ஒரு தேசிய கட்சியினுடைய பிரதிநிதி. 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இருப்பார், அவர் போய்விடுவார். அடுத்த நாள் கூட எடுத்து விடலாம். விஜய் என்பவர் இப்பொழுது ஒரு கட்சியை துவக்கியிருக்கிறார். ஆனால் மருதராஜுக்கு தெரியாது, அதிமுகவை பொறுத்தவரையில் ஒரு ஜனநாயக கட்சி, இங்கு வாரிசு அரசியல் கிடையாது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கட்சியை உருவாக்கினார். மறைகின்ற பொழுது இன்னார்தான் அடுத்த தலைவர் என்று அவர் சொல்லி செல்லவில்லை. அடுத்த தலைவர் தானாகவே உருவாகினார், புரட்சி தலைவி அம்மா அவர்கள். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மறைகின்ற பொழுது அடுத்த தலைவர், அடுத்த வாரிசு இவர்தான் என்று புரட்சி தலைவி சொல்லவில்லை. எப்படி கருணாநிதி வாரிசு ஸ்டாலின் என்று சொன்னாரோ, ஸ்டாலின் வாரிசு உதயநிதி ஸ்டாலின் என்று சொல்கிறாரோ, அதை போல எங்கள் தலைவர்கள் சொல்லவில்லை.
அடுத்த புரட்சித் தலைவர் மறைவுக்கு பின்பு அனைவரும் சேர்ந்து இன்று பொதுச் செயலாளர் எடப்பாடியாரை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அடுத்த தலைமுறை வருகின்ற பொழுது தானாக தோன்றும். இப்படி ஜனநாயக முறைப்படி உழைக்கின்றவன் எந்த இடத்திருந்தாலும் உயர்ந்த இடத்திற்கு வரக்கூடிய ஒரே கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதற்கு உதாரணம் நாங்களே. அவருக்கு என்ன தெரியும்? முதியோர் இல்லத்தை பற்றி பேசுகிறாரு. அவர் ஏதோ விரக்தியில் வந்து தேவையில்லாத பேசிட்டு இருக்காரு. யாரையோ திருப்திப்படுத்துறதுக்காக பேசுகிறார். அந்த அறிவாளிகிட்ட சொல்லுங்க, இது நீங்கள் தான் சொல்லிட்டு இருக்கிறீங்க, நாங்கள் எங்கள் கட்சி வேலையை பண்ணிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு குறிக்கோள் 2026 வெற்றி பெற வேண்டும். மீண்டும் புரட்சி தலைவர் அம்மாவுடைய ஆட்சி அமைக்க வேண்டும். நாங்கள் முழுவதுமாக எங்களை நம்புகிறோம், எங்கள் தொண்டர்களை நம்புகிறோம், எங்களுடைய தொண்டர்களுடைய உழைப்பை நம்புகிறோம், மக்களை நம்புகிறோம். ஏனென்று சொன்னால் நல்ல ஆட்சி 32 ஆண்டு காலம் கொடுத்த இயக்கம் இந்த இயக்கம். இந்த இயக்கத்தினால்தான் தமிழகம் அனைத்து துறைகளிலும் முதன்மை மாநிலமாக விளங்கி கொண்டிருக்கிறது. அதை மக்களிடத்தில் எடுத்துச் செல்வோம். எடுத்துச் சென்று மக்களிடத்திலே வாக்குகளை பெற்று வெற்றி பெறுவோம்.